தலைவர் ஐயா கவிக்கோ ஞானச்செல்வன் அவர்களுக்கு வணக்கம். எழுத்தாற்றல் தான் சிறந்தது என்று பலர் சொல்லி சென்றிருக்கிறார்கள். மா.போ.சி அவர்களுடைய சொல்லாற்றல் விஞ்சி நிற்பது. கம்பன் கூட தெரு தெருவாக கம்பராமாயணத்தை சொல்லித்தான் சென்றுள்ளான். பாமரனுக்கு புரியும் விதமாக, எளியவனும் புரிந்து கொள்ளும் விதமாக இருப்பது சொல்லா எழுத்தா? சொல்தானே. கற்றலை விட கேட்டலே நன்று, இதுதானே பழமொழி. கேட்பவருக்கு புரிய வேண்டும். புரிய வேண்டும் என்று சொன்னால் அதை புரியும் விதமாக சொல்ல வேண்டும். இது ஒன்று போதுமே சொல்லாற்றலுடைய சிறப்பை விளக்க. எழுத்து என்பது ஒரு குதிரை, அது எப்படி வேண்டுமானாலும் செல்லலாம். பேச்சு என்பது போர்வாள், அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். இதுதான் எழுத்துக்கும் பேச்சுக்கும் உள்ள சரியான வித்தியாசம். கண்ணன் கூட கீதையை சொன்னான். இன்று விவேகானந்தருடைய பிறந்த நாள். பல மேடைகளில் விவேகானந்தரை பற்றி பலர் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியுமா? சிகாகோவில் அவர் பேசியதை இன்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் சொல்லுக்கும் பேச்சுக்கும் உள்ள வித்தியாசம். பல போராளிகளை பற்றி இங்கு நண்பர் கூறினார். போராளி என்று சொன்னாலே அவன் முதலில் பேச்சாளனாக இருக்க வேண்டும். பேச்சாளனாக இருப்பவன் தான் போராளியாக முடியும். காரல் மார்க்ஸோ சேகுவேராவோ நீங்கள் யாரை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் முதலில் பேச்சாளர்கள். பீஷ்மர் கூட முள்ளால் குத்தி படுத்திருக்கும் பொழுது ஒரு வரலாற்றை சொல்கிறார், வாய் வழியாக சொல்கிறார். அதுதான் ஒரு மன்னவன் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு வரலாறு. அது பீஷ்மர் சொன்னது. அம்பு படுக்கையிலே அவர் படுத்திருக்கும் பொழுது. கிளி கூட சொல்ல சொல்லதானே திருப்பி சொல்கிறது. விலங்குகளுக்கு புரிகின்ற பாஷை சொற்கள் தானே அல்லது எழுத்துக்களா? எனக்கு விளங்கவில்லை. புதுவை கம்பன் விழாவிலே மா.போ.சி அவர்கள் கம்பராமாயணத்தை பற்றி அழகாக பேசுகிறார். கம்பராமாயணத்தை முழுவதுமாக ஒரு ஆங்கிலத்தில் சொல்வார்கள் என்றால் அனலைஸ் என்று சொல்வார்கள், அப்படி பேசுகிறார். அதாவது சீதையினுடைய துயரத்தை பற்றி, சீதையினுடைய அழுகையை பற்றி பேசுகிறார். அப்போது கூறுகிறார், அதாவது தசரத மன்னன் இறந்து விட்டான், அந்த செய்தியை பரதன் கூறுகிறான். அதை கேட்டவுடன் சீதை விம்மி விம்மி அழுகிறாள். இதுதான் சீதையினுடைய முதல் அழுகை என்று மா.போ.சி அவர்களும் கம்பன் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள்.
கம்பன் சீதையினுடைய முதல் அழுகை என்று சொல்லிவிட்டார். அதற்கு சான்று மா.போ.சி குறிப்பிடுகிறார். மா.போ.சி சொல்கிறார், சீதை அழுவதை நான் ஏன் முதல் அழுகை என்று சொல்கிறேன் என்றால், அவள் அழுகின்ற வாய்ப்புகளை முன்பெல்லாம் தவற விட்டு விட்டாள் என்கிறார். எப்பொழுது அவள் அழுதிருப்பாள்? ராமன் சிவதனுசை உடைக்காமல் இருந்திருந்தால் அவள் அழுதிருப்பாள். ஏனென்று சொன்னால், ராமன் சிவதனுசை உடைப்பதற்கு முன்னாகவே கண்களால் ராமனும் சீதையும் காதலித்து விட்டார்கள். அவர்கள் மனதிற்குள் காதல் பூத்து விட்டது. ராமன் என்ற தலைவன் சிவதனுசை உடைக்காமல் இருந்திருந்தால் காலம் பூலாக சீதை அழுதிருப்பார். இரண்டாவதாக, ராமன் காட்டிற்கு செல்கிறான். தன்னை அழைத்து செல்லவில்லை என்று ராமன் சொல்லி இருப்பானால் 14 ஆண்டுகள் அவன் திரும்பி வரும் வரை அவர் அழுதிருப்பார். கம்பன் விழாவில் அவர் பேசியது இதுதான் பின்னாட்களாக புத்தகமாக வருகிறது. பேசியதற்கு பிரதி எடுக்கத்தான் புத்தகங்களை தவிர புத்தகங்கள் அதைவிட சிறந்தது என்று இவர்கள் எப்படி சொல்கிறார்கள் என்று புரியவில்லை. புத்தகங்கள் என்பது ஒரு மீடியம், அவ்வளவுதான். அதற்கு அடுத்ததாக சொல்கிறார் மா.போ.சி, சீதையின் அழுகையை நான் சொல்லிவிட்டேன். கம்பன் அழகாக பதிவு செய்யவில்லை சீதையினுடைய அழுகையை பற்றி. ராமனுடைய அழுகையை பற்றி கம்பன் பதிவு செய்திருக்கிறார், சீதையினுடைய அழுகையை பதிவு செய்யவில்லை. ஏன் பதிவு செய்யவில்லை என்று மா.போ.சி அதற்கு விளக்கம் தருகிறார். இன்று சீதை அழுதது முதல் அழுகை. ஆம், சீதை அழுதது முதல் அழுகைதான். 10 மாதங்கள் அவள் பின்பு அழுக வேண்டியிருக்கின்றது. 10 மாதங்கள் அவள் இலங்கையில் கண்ணீர் சிந்த வேண்டியிருக்கிறது. அதற்காக ஒரு ஒத்திகை இது. அந்த ஒத்திகைத்தான் சீதை பார்த்திருக்கிறார். நாடகக்காரர்களும் சினிமாக்காரர்களும் ஒத்திகை நடத்துகிறார்கள். அதெல்லாம் நம் கண்களுக்கு தெரிகின்றதா? இல்லையே. அவர் திரையில் தோன்றியதுதானே நம் கண்களுக்கு தெரிகின்றது. அதுபோல சீதை இலங்கையில் அழ வேண்டும், அந்த அழுகைக்கான ஒத்திகை தான் இது என்று மா.போ.சி அழகாய் விளக்கம் கொடுக்கிறார். வேறு யாரும் இதற்கு முன்னால் இப்படி ஒரு சான்றை கொடுத்திருப்பார்களா என்று எனக்கு தெரியவில்லை. மற்றும் ஒரு கருத்து அதை பற்றி, சீதை அழுகிறாள் என்று சொல்கிறீர்களே, அவர் எப்படி அழுகிறார்? இதையும் கம்பன் சொல்லவில்லை. மா.போ.சி சொல்கிறார், சீதை வடநாட்டு பெண். தமிழ்நாட்டில் அழுகை என்று சொன்னால் இறந்த பிறகு அது ஒப்பாரிதான். சீதைக்கு ஒப்பாரி வைக்க தெரியாது. தனியா ஒப்பாரி என்று சொன்னால் நாலைந்து பெண்கள் சேர்ந்து பாடுவதுதான் ஒப்பாரி. சீதை தனியாக இருக்கிறாள். இறந்த செய்தியை சொல்ல வந்த பரதனோடு வந்த சீதையின் மாமியார்கள் 3 பேரும் ஓடத்திலே இருக்கிறார்கள். இன்னும் இறங்கி கரையேறவில்லை. இப்பொழுது சீதை அழ வேண்டும் தனியாக. நிலமகளை கட்டி அணைத்து பரஸ்பரமாக நிலமகளோடு சேர்ந்து அழுகிறார் என்று சொல்கிறார் கம்பர். ஏன் நிலமகளை கட்டி அழைக்க வேண்டும் ஏனென்று சொன்னால், நிலமகள் தான் சீதையினுடைய செவிலித்தாய். நிலத்திலிருந்து தானே சீதை பட்டகமாக மன்னன் ஜனக மன்னனுக்கு கிடைத்தார். நிலமகளை கட்டி அழைக்கிறார் என்று சொல்கிறார் கம்பர்.
அதற்கு மா.போ.சி ஒரு விளக்கம் கொடுக்கிறார் அந்த கம்பன் விழாவிலே. நிலமகளை கட்டி அழைத்தால் சரி, ஒப்பாரி வைத்தாளா? சீதைக்குத்தான் அழத் தெரியாதே. ஆம், சீதை அழவில்லை. ஏனென்று சொன்னால் அவளுக்கு tamil தெரியாது. அந்த இலக்கண பிழை வந்து விடுகிறது. அவர் திரும்பி திரும்பி ஒரே சொற்களை திரும்பி திரும்பி சொல்கிறார். அவளுக்கு அழத் தெரியவில்லை என்கிறார் கம்பர். பின்னாட்களிலே சீதை இலங்கையில் அழுவதை கம்பன் அழகாக படம் பிடித்து காட்டுகிறார். இதற்கு காரணம் என்ன? மா.போ.சி அந்த கம்பன் விழாவிலே பேசியது இன்றும் நம் காதுகளில் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு மன்னர் எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி பீஷ்மர் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். அறிவியல் அதைத்தானே சொல்கிறது. படிப்பது பெரிதா, கேட்டல் பெரிதா? கேட்பது தானே பெரிது. தெரு தெருவாக நம்முடைய அரசியல் தலைவர்களாகட்டும் இலக்கிய தலைவர்களாகட்டும் என்ன செய்கிறார்கள்? எழுதி கொண்டா இருக்கிறார்கள் என்று பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். உலகை ஒருவன் திருப்ப வேண்டும் என்று சொன்னால் அவன் முதலாக நிற்க வேண்டியது மைக்கின் முன்னால் தான் தவிர பிறகுதான் அவன் பேனாவை கையில் எடுக்க வேண்டும். ஒரு 400 பேர் இருக்கும் என்ற அரங்கத்தை அவன் கட்டி ஆள வேண்டும். இதுதான் பேச்சாற்றலுக்கும் எழுத்தாற்றலுக்கும் உள்ள மிகப்பெரிய ஒரு வித்தியாசம். இறுதியாக ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். அதே கம்ப ராமாயணத்திலே இந்திரஜித்துக்கும் இலக்குவனுக்கும் போர் நடக்கிறது. இதை பற்றி பேசுகிறான் மா.போ.சி ஓர் கம்பன் விழாவிலே. அனுமன் சிறந்தவனா லக்குவன் சிறந்தவனா என்று. இருவருமே பிரதான பாத்திரங்கள். இதில் யாரை குறை சொல்வது? அனுமனா லக்குவனா? யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. அதற்கு அழகாக விளக்கம் சொல்கிறார் மா.போ.சி. இந்திரஜித் தான் மிகப்பெரிய ஓர் போர் வீரன். இந்திரஜித்தை அழித்தால் ஒழிய இலங்கை போர் முடியாது. இந்திரஜித்தும் ராவணனும் சேர்ந்து விட்டார்கள் என்று சொன்னால் ராமன் ஜெயிப்பது சந்தேகமாய்விடும். அப்படி இருக்க இந்திரஜித்தை அழிக்க வேண்டும். அதற்கு முதலில் அனுமன் போரிடுகிறார், தளர்ந்து விடுகிறார். இந்த இடத்தில் லக்குவணன் அடுத்து போரிடுகிறான். ஒரு அழகான பாத்திரத்தை விளக்குகிறார் மா.போ.சி. இங்கே துணை பாத்திரமாக அனுமனையும் பிரதான பாத்திரமாக லக்குவணனையும் மாற்றி விடுகிறார் கம்பன். அதாவது அனுமன் லக்குவணனை தன்னுடைய தோள் மேல் தூக்கி வைத்துக் கொண்டு போர் புரிகிறார்.
இதற்கு ஒரு வலுவான காரணம், இந்திரஜித்தை அழிப்பவர் மட்டும்தான் லக்குவனா அனுமனா என்ற விவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆகையால் லக்குவன் தான் மிக சிறந்தவன் என்று மா.போ.சி அவர்கள் அங்கு பதிவு செய்கிறார். ஆக எழுத்தாற்றலோ பேச்சாற்றலோ, பேச்சு ஒன்றுதான் இறுதி மூச்சு வரை நிற்குமே தவிர எழுத்து என்பது அதை பதிவு செய்யும் ஒரு கருவியை தவிர எழுத்தும் பேச்சும் ஒன்றாக முடியாது என்று கூறி வாய்ப்பளித்தவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.